விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது 5 ஏக்கருங்க. 5 ஏக்கர் காலி நிலம்னு சொல்லலாம். ஆனால் போரும் சர்வீஸும் இருக்குது. தார் ரோடு பேஸு குறைஞ்சபட்சம் ஒரு 600 அடி வருங்க. மேற்கு சரிவு காடுங்க. மேற்கு பார்த்த காடு, மேற்கு சரிவு காடுங்க. இந்த குபேர மூலைங்க. குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது. காடு வந்து ஒரே செவ்வகமாக இருக்குதுங்க. மண் நல்ல மண்ணுங்க, தெளிவான நல்ல செம்மண். காடு நல்லா தட்டமாட்டம் இருக்குது. சரிவு தான் கொஞ்சம் மேற்சரிவு, ஆனால் காடு நல்லா தட்டமாட்டம் இருக்குது. ஏரியாவும் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா நல்ல தண்ணி ஏரியாங்க. சுற்றி வர பார்த்திங்கன்னா எல்லாம் தோப்பு தோட்டம்தான். நல்ல ஏரியாங்க, நல்ல தோட்டங்க, நல்ல கவர் நிலம். இந்த கொழுஞ்சி முளைச்சாவே நல்ல மண்ணுன்னு அர்த்தம். அதாவது வந்துங்க குபேர மூலை, அக்னி மூலை, வாயு மூலை மூணுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ ஈசானி மூலை இந்த காட்டுக்கு கட்டாகுது, அதாவது ஜல மூலை. அதனால் என்ன பண்ணலான்னா, நம்ம காட்டுக்காரர் பிரித்து தர மாட்டார். நம்ம வாங்குறத வாங்கிட்டு ஒரு சின்ன வேலை செய்யலாங்க. அந்த ஈசானி மூலை எது வரைக்கும் கட்டாகிருக்குதோ அந்த மீதி இருக்கிற பூமியை ரோடு பேஸ் வர்ற மாதிரி ஒரு கட் பண்ணி அதை தனியாக நம்ம சேல் பண்ணிட்டோம்னா வாஸ்து அருமையாக பேசுங்க. அதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேங்க வீடியோவில். அந்த பென்சிங் போட்டுருக்குது பாருங்கள், இந்த கம்பி வேலி வரைக்குங்க. இந்த கம்பி வேலி இருந்து அப்படியே ஒரே செவ்வகமாக வந்துடுது. நீளம் ஒரு 600 அடி அப்படின்னா அகலமும் கிட்டத்தட்ட 600 அடியாட்டம் வந்துடுங்க. நல்ல ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான நிலங்க. 3 மூளை ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜலமூலை மட்டும் வந்து கட்டாக இருக்குது. அதை இப்போ காட்டுறேன், அதை நேர் பண்ணிக்கலாம். காட்டுக்காரர் பண்ணலை, நம்ம வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிட்டு அதை மட்டும் நேராக கட் பண்ணி ஒரு 20 சென்ட் வரும். அது எவ்வளோ வந்தாலும் அந்த பகுதியில் நம்மளை நேர் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி சேல் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்மளுக்கு அப்படியே ஒரு பொட்டியாட்ட செவ்வகமாக சச்சதரமாக, அதாவது 4 மூலையும் வந்துட்டு நம்மளுக்கு நல்ல முறையாக வாஸ்து பேசுங்க. அந்த டைப்பில் இருக்குது.
இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, நான் இந்த ஜலமூலை கட்டாய்க்குன்னு சொன்னாங்கல்ல, இப்போ இந்த கள்ளக்காட்டில் ஒரு பகுதி சேர்த்துனா தான் ஜலமூலை கடலை போட்டுக்கிறது. இப்போ இது இல்லாததுனால நம்மளுக்கு இது வந்து நேராக கட் பண்ணிக்கலாங்க. இந்த வரப்புலேருந்து அப்படியே ஒரு நேராக தான் அந்த 2 பேர் மீடிட்டு நிற்கிறாங்க பாருங்கள். இதுலேருந்து ஒரே நேராக கட் பண்ணோம்னா ஒரு 60 அடி அகலத்தில் ஒரு 200 அடி நீளத்தில் ஒரு செவ்வகமான ஒரு பெட்டி மாதிரி வந்துடுங்க. அதை நாம் கட் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து மீதி இருக்கிற பூமி ஒரே 4 மூலை அமைப்பாக செட்டாக வந்துடுங்க. பாருங்கள், உங்களுக்கு இப்படி பார்த்தா தான் புரியும். பார்த்தீங்களா? இப்போது இந்த கை பார்த்தீங்கன்னா நேராக போகுது அந்த தென்னை மரத்து தென்னந்தோப்பு வரைக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கை இந்தோட நின்று போச்சு, இந்த தென்னை மரத்தோட. இந்த கடலக்காட்டு சேர்த்துனா தான் நம்மளுக்கு ஈசானி மூலை. இந்த கடலை நிலக்கடலை போட்டுருக்கிறது ஈசானி மூலை. இது வந்து நம்ம இந்த வேப்பஞ்செடியிலேருந்து அப்படியே நேராக வந்து கட் பண்ணி சேல் பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு பூமி அனுபவம் இருக்கிறவங்களுக்கு, அது ரியல் எஸ்டேட்டு ஒரு வியாபார பெருமக்களுக்கு இதை பற்றி தெரியும். இருந்தாலும் நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, அதனால் சொன்னேன். மற்றபடிக்கு பூமியில் எந்த குறையும் இல்லை. ஒரு போரும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஒரு போரும் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இது விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேச 600 அடி குறையில்லாமல் வருங்க. ரேட் இன்னும் கொஞ்சம் நேரில் போய் பேசினா குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசிக்கலாங்க. பூமி நல்ல பூமிங்க, நல்ல மண்.